ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
நடப்பு நிதியாண்டில் இந்திய பொருளாதாரத்தின் அளவு $4 Trillion, அதாவது சுமார் 363 லட்சம் கோடி ரூபாயை தாண்டும் என தலைமை பொருளாதார ஆலோசகரான Anantha Nageswaran தெரிவித்துள்ளார். டெல்லியில் நடந்த IVCA green return summit 2025இல் கலந்து கொண்டு பேசிய Anantha Nageswaran, கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் மதிப்பு 2 மடங்காக உயர்ந்துள்ளது. உலகளவில் அரசியல் சூழ்நிலைகள் வேகமாக மாறிக்கொண்டிருக்கும் நிலையில் அதன் முக்கியத்துவத்தையும் சர்வதேச உறவுகளில் தன் பலத்தையும் நிலைநிறுத்த இந்தியாவுக்கு வலுவான பொருளாதார வளர்ச்சி மிக அவசியமாக உள்ளது. இப்போது உலகளவில் 5வது மிகப்பெரிய பொருளாதாரமாக இந்தியா உள்ளது. நமது GDP மதிப்பு 343 லட்சம் கோடி ரூபாயாக உள்ளது என்று தெரிவித்தார். வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் அதே வேளையில் அடுத்த சில ஆண்டுகளில் சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றத்தை சமாளிப்பது உள்ளிட்டவற்றிற்கும் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் காலநிலை மாற்றத்தால் விவசாயத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் கடலோர பகுதிகளுக்கும் மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும் என்பதை இந்தியா உணர்ந்துள்ளது என்று குறிப்பிட்ட அவர், காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கவே வரும் 2070க்குள் நெட் ஜீரோ என்ற இலக்கை இந்தியா வைத்துள்ளது என்று Anantha Nageswaran கூறினார்.